ஹாய் ஆல், எல்லாருக்கும் வணக்கம். கண்டிப்பாக இது எக்ஸாமுக்கு வந்து இதுலேருந்து ஒரு ரெண்டு கொஷின்ஸாவது கண்டிப்பாக வரும். இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரை பாருங்கள். தமிழ் மொழியின் இலக்கண வகைகள் மொத்தம் எத்தனை வகைப்படும்னா அஞ்சு. சார்பெழுத்து பத்து, மயங்கொலி எழுத்துக்கள் வந்து எட்டு, சுட்டெழுத்துக்கள் வந்து மூணு வகைப்படும். ஆ, இ, உ. வினா எழுத்துக்கள் வந்து அஞ்சு, பெயர்ச்சொல் வந்து ஆறு. இலக்கண அடிப்படையில் சொற்கள் எத்தனை வகைப்படும்னா நாலு. குற்றியலுகரம் வந்து ஆறு வகைப்படும். குறுக்கங்கள் வந்து நாலு வகைப்படும். வழக்கு வந்து ரெண்டு, இயல்பு, தகுதி. இயல்பு வழக்கு வந்து மூணு வகைப்படும். இலக்கணமுடையது, இலக்கண போலி, மருவு. தகுதி அது வந்து மூணு வகைப்படும். இடக்கரடக்கல், மங்களம், குழுவுக்குறி. போலி வந்து மூன்று வகைப்படும். முதற், இடை, கடை. இலக்கிய வகையில் சொற்கள் எத்தனை வகை அப்படின்னா நாலு. இயற்சொல், திரிசொல், திசைச்சொல், வடசொல். நன்னூலின்படி தமிழில் உள்ள ஓரெழுத்து ஒரு மொழி கவுண்டிங் எவ்வளோனா நாற்பத்தி ரெண்டு. பதம் வந்து டூ, பகுபதம், பகாபதம். பகுபத உறுப்புகள் வந்து மொத்தம் ஆறு வகைப்படும். பகுதி, விகுதி, இடைநிலை, சந்தி, சாரியை, விகாரம். பெயர் பகுதம் வந்து ஆறு. தொழிற்பெயர் வந்து மூணு வகைப்படும். விகுதி பெற்ற தொழிற்பெயர், முதல்நிலை தொழிற்பெயர், முதல்நிலை திரிந்த தொழிற்பெயர். நெக்ஸ்ட்டு வினைமுற்று வந்து ரெண்டு வகைப்படும். தெரிநிலை வினைமுற்று, குறிப்பு வினைமுற்று. அதுக்கப்புறம் எச்சம் வந்து ரெண்டு வகைப்படும். பெயரெச்சம், வினையெச்சம். மீதி வந்து நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.